கரூர்ல காவல்துறை பந்தோபஸ்த் கொடுத்தது மொத்தமாக அறுநூத்தி ஆறு பேர் அந்த அரசியல் கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளித்தார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். இருபத்தி எட்டு செப்டம்பர் கரூர்ல நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏடிஜிபி திரு டேவிட்சன் அவர்கள் ஐநூறு பேர் பாதுகாப்பில் இருந்ததாக சொல்லியிருக்கின்றார். இன்று காவல்துறை ஒரு பத்திரிகையாளர் செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல சம்பவ இடத்துல முன்னூத்தி ஐம்பது பேர் இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். மிச்சம் நூத்தி ஐம்பது பேர் வேறு வேறு இடத்துல இருந்தாங்க. இன்று இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு தமிழக அரசினுடைய முதலமைச்சர் ஒரு நம்பர் சொல்றாங்க அறுநூத்தி ஆறு, ஏடிஜிபி கரூர்ல ஐநூறு இருபத்தி எட்டு செப்டம்பர்ல. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை செய்தி குறிப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல பந்தோபஸ்த் என்பது முன்னூத்தி ஐம்பது. இதுல இருந்தே நமக்கு பல விஷயம் தெரியுது. நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடிந்து அப்பாவி பொதுமக்கள் எல்லாம் இறந்த பிறகு இன்னைக்கு வழக்கு சிபிஐக்கு போன பிறகு முன்னுக்கு முரணாக பல விஷயங்களை தமிழக அரசு, அதுவும் குறிப்பாக சட்டப்பேரவையில சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.